திமுக சட்டத்துறை சார்பில் 3-வது மாநில மாநாடு சென்னையில் தற்போது நடைபெற்று வருகிறது. காலை தொடங்கி மாலை வரை நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் மத்திய அரசின் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. இன்று காலை மாநாட்டினை திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தொடங்கி வைத்தார். மாநாட்டில் அமைச்சர்கள் ரகுபதி, KN Nehru, Thangam Thennarasu மற்றும் தமிழ்நாடு மற்றும் புதுவையைச் சேர்ந்த திமுக சட்டத்துறை நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர். மாலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவுள்ளார். இதனிடையே மாநாட்டில் சிறப்புரையாற்றிய அமைப்பு செயலாளர் RS Bharathi, அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் திமுக 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் என்றார்.
அடுத்து நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் இந்த மாநாட்டுக்கு பிறகு தளபதி அவர்கள் விரும்பியபடி அவருடைய இலக்குப்படி 200 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லப்போவது உறுதி என்பதை இங்கே வந்திருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், மேடையில் இருக்கின்ற மூத்த தலைவர்களுக்கெல்லாம் நான் உறுதியளிக்க விரும்புகின்றேன்.